Good morning friends, praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளிலே வாக்குத்தத்த வசனங்களோடு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்தை நாம் கேட்போம். 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 25வது வசனம். நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். நீ பெரிய காரியங்களை செய்வாய். விசுவாசிப்போமா? ஆண்டவர் கர்த்தரு இந்த தாவீதை பார்த்து சொன்னாரு, நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். கர்த்தரை நம்பி போங்க. இந்த நாளில கர்த்தர் எல்லாத்துலயும் உங்களை பலப்பட செய்வார். பலப்படுத்துகிறவர் ஆண்டவர் மட்டும்தான். நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளை பலப்படுத்தி நம்மளுக்கு எல்லா ஆதரவையும் கொடுத்து நம்மளை வழி நடத்துகிறவர் அவர் மட்டும்தான். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. தாவீதுக்கு நீங்க எவ்வளவு அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துறீங்க. நீ மென்மேலும் பலப்படுவாய், நீ மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொன்னீங்க ஆண்டவரே. இந்த நாளில யாரெல்லாம் ஆண்டவரே எசப்பா சோர்வோடு, யாரெல்லாம் கவலையோடு, ஒரு எதிர்பார்ப்பரோடு ஆண்டவரே ஏசப்பா ஒரு பயத்தோடு எழுந்திருச்சாங்களோ, நீர் அவர்களை பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை பலப்படுத்துங்க. அவங்களுடைய பிசினஸா இருக்கட்டும், அவங்களுடைய படிப்பா இருக்கட்டும், அவங்களுடைய மற்ற வீட்டு வேலைகளா இருக்கட்டும், வெளியில போகிற வேலைகளா இருக்கட்டும், அவங்களுடைய கம்பெனி ஜாபா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஆண்டவரே எந்த குழப்பத்துல இருக்கிறாங்களோ அந்த குழப்பத்தை நீங்க எடுத்து போட்டு பலப்படுத்துங்க. அவங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பலப்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாள் ஆண்டவரே அவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பீராக. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. அவளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. முக்கியமாக ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன். எனக்கு யாராவது ஜெபிக்க மாட்டார்களா என்று ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக, எனக்கு ஏதாவது சுகம் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. வீட்டுல இருக்கிற வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டுல வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவே தொடுங்க ஏசப்பா, நீங்க தொட்டு சுகத்தை தரவிடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா மென்டலி பிசிக்கலி ஆண்டவரே அவங்க சோர்வா இருக்கிறாங்கனாக்கா பலப்படுத்துகிறவர் ஐயா. நீர் பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே மென்மேலும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே நீர் வாக்குத்தத்தம் மாறாதவர் ஆண்டவரே. இந்த நேரத்துல சுகத்தை கட்டளையிடுங்க. வியாதி அவங்களுக்கு தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்களுக்கு சுகத்தை கம்ப்ளீட்டா ஆண்டவரே நீர் கட்டளையிடுங்கப்பா. அவங்க கேட்கும் போது கொடுங்க இயேசு சுவாமி ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்து உம்மை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே தயவா இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த கரங்களில கொடுக்கிறோம். இந்த ஜெபங்கள் யார் யாருடைய காதுலெல்லாம் விழுதோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவரே ஒரு பெரிய அற்புதங்கள் நடைபெறட்டும். யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவங்களுக்கு அதிசயமானவராய் வாங்க இயேசு சுவாமி. முக்கியமாக ஆண்டவரே ஆண்டவரே, ஒவ்வொருத்தரையும் இந்த நாளிலே உம்முடைய கரங்களிலே கொடுத்து இந்த வசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுடைய வேலைகளுக்கு நாங்கள் கடந்து போகும்போது இந்த நாளிலே எங்களோடு கூட இருப்பீராக, காத்துக் கொள்வீராக. எல்லா ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒரு ஒருத்தரும் நீர் வல்லமையா எடுத்து உபயோகப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த நாளை உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Thank you friends. முக்கியமா இந்த நாளிலே எங்களுடைய முழங்கால் யுத்த ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆன்லைன்ல ஜெபிக்கலாம் வாங்க இந்த யூடியூப் சேனல்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா 7:30ல இருந்து 8:30 வரைக்கும் இரவில நடைபெறும். நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய ஜெப குறிப்புகளை கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. Have a blessed day.